தீரன் ஷார்ட்கட்ஸ்லேருந்து தேவேந்திரன். நாம் இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, டென்த்து நியூ புக்கில் இருக்கக்கூடிய காற்றே வா அப்படின்ற ஒரு செய்யுளுக்கான ஃபுல் ஷார்ட்கட்டை தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நூல்வெளிக்கான ஷார்ட்கட்டை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த நூலை இயற்றியவர் யாருன்னா பாரதியார். ஓகேவா? இந்த பாரதியாரை பொறுத்தவரை நீங்கள் எப்படி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கணும்னா, பாரதியாரா பாரதிதாசனா அப்படின்ட்டு உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரியணும், அவ்வளோதான். ஓகேவா? இது எப்படி நான் லிங்க் பண்ணணும்னா, பாரதியாருக்கு வந்து பார்த்தோன்னா அவருடைய இயற்பெயரான சுப்பிரமணியம்னு இருக்கா, அதுல வந்து அந்த மணின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மணி தான் ஷார்ட்கட்டு. மணியில வந்து பார்த்தோன்னா ரெண்டு இது வருது. ஒண்ணு கோயில் மணி, கோயில்ல இருக்குது பார்த்தீங்களா மணி, அந்த மணியை சொல்லுவேன் ஷார்ட்கட்டா. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மணி, நம்ம கையில கேஷ் இருக்கு இல்லையா, அந்த மணி. ரெண்டு மணியை வச்சு நான் லிங்க் பண்ணி சொல்லுவேன். ஓகேவா? இது ஃபுல்லாமே நூல்வெளி, அந்த ரெண்டு வேர்டை வச்சு தான் லிங்க் பண்ணி சொல்லுவோம். பாடல் வரிகளையும் நான் அந்த ரெண்டு கீவேர்டை வச்சு தான் லிங்க் பண்ணி சொல்லுவோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த பாரதியாரை வந்து பாத்தீங்கன்னா நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் பாராட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்கான், நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை அப்படின்ட்டு ரெண்டு பேர் இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுக்கு ஷார்ட்கட் என்னன்னா, சிந்துவோடைய தந்தை வந்து பாத்தீங்கன்னா மணி கேஷ் அதிகமா வச்சுட்டு இருந்ததுனால நிலாவிலேயே அவர் பாடி வந்தார், அவ்வளவுதான் ஷார்ட்கட். அதாவது சிந்துவோடைய தந்தை அதிகமா மணி கேஷ் மணி வச்சுட்டு, மணினா பாரதியார்னு உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஓகேவா? மணி வச்சுட்டு இருந்ததுனால நிலாவிலே அவர் பாடி வந்தாரு, அவ்வளவுதான். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர் யார் அப்படின்னா பாரதியார். எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர். இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, எட்டி எட்டி கோயில் மணி அடிப்போம். நம்ம கோயில்ல வந்து பார்த்தோன்னா போனோம்னா என்ன ஆகும், உயரமா இருக்கு இல்லையா மணி, அது என்ன பண்ணுவோம்னா நம்ம எட்டி தானே அடிப்போம், அதான் ஷார்ட்கட். எட்டி எட்டி கோயில் மணி அடிப்போம். அப்ப கோயில் மணினா யாரு? சுப்பிரமணிய பாரதியார். ஓகேவா? அது ஞாபகம் வரணும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது இவர் வந்து பாத்தீங்கன்னா கவிஞர், கட்டுரையாளர் போன்ற போன்ற துறைகள்ல வந்து பாத்தீங்கன்னா இவர் விளங்கியிருக்காரு. அதுக்கு அடுத்தது கேலி சித்திரம், கருத்து படம் போன்றவற்றை உருவாக்கியவர். இது கேட்பாங்க, கேலி சித்திரம், கருத்து படம் போன்றவற்றை உருவாக்கியவர் யாருன்னா பாரதியார். இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, இந்த உலகம் வந்து பார்த்தோன்னா எப்படி சொல்லும்னா, மணி கேஷ் அதிகமா வச்சுட்டு இருக்கிறவன கேலி பண்ணா கூட என்ன பண்ணான், அவன் ஏதோ கருத்து சொல்றான் அப்படின்ட்டு சொல்லிட்டோம். ஓகேவா? இந்த உலகத்துல மணி கேஷ் அதிகமா வச்சுட்டு இருக்கிறவன அவன் ஏதாவது கேலி பண்ணா கூட, இல்ல கேலியா இருந்தா கூட என்ன சொல்லுவான், அவன் வந்து ஏதோ கருத்து சொல்றான் அப்படின்ட்டு சொல்லிடுவான். அவ்வளவுதான் ஷார்ட்கட். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா சிறுகதை ஆசிரியர், இதழாளர் போன்ற துறைகள்ல சிறந்து விளங்கியிருக்காரு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர். இந்த லைன் அப்படியே இது பண்ணி வச்சுங்க, அப்படியே கேட்பாங்க. சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர் யார்? பாரதியார். ஓகேவா? இதுக்கு ஷார்ட்கட் என்ன, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை மணி இருந்தா சரி பண்ணிடலாம். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை மணி இருந்தா சரி பண்ணிடலாம். பெண் அடிமைத்தனத்தையும் மணி இருந்தா, மணி கேஷ் இருந்தா சரி பண்ணிடலாம். ஓகேவா? அதுக்கு அடுத்து பாருங்க, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களையும் பாரதியார் எழுதியுள்ளார். கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி என குழந்தைகள் நீதி நூல்களையும் பாடல்களையும் தந்தவர். இதுக்கான ஷார்ட்கட்டை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றுத்துக்கா பார்க்கலாம். குயில் பாட்டு பாருங்க. குயில் பாட்டை போன்ற கோயில் மணி ஓசை கேட்கும். குயில் பாட்டை போல கோயில் மணி ஓசை. கோயில் மணி ஓசைனா சுப்பிரமணிய பாரதியார் அப்படின்ட்டு உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஓகேவா? அது ஏன்னா பாரதிதாசனுக்கும் பாரதியாருக்கும் உங்களுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியணும். ஓகேவா? குயில் பாட்டை போன்ற கோயில் மணி ஓசை நம்மளுக்கு கேட்கும். ஓகேவா? அதுக்கடுத்தது பாஞ்சாலின்றவங்க சபதம் எடுத்தாங்க. என்ன சபதம் எடுத்தாங்க? கோயில் மணியை அடிச்சு உடனேதான் அவங்க சபதத்தை எடுத்தாங்க. ஓகேவா? கோயில் மணியை அடிச்சு பாஞ்சாலின்றவங்க சபதம் எடுத்தாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பாருங்க, இந்த மூணுத்தையும் ஒரே கிட்ட சொல்றேன் பாருங்க. கண்ணன்றவன் அவங்க பாப்பாக்கு புதிய ஆத்திச்சூடி வாங்கிட்டு வர்றதுக்காக மணி கொஞ்சம் கொடுத்து அமிச்சாங்க அவங்க வீட்டுல. ஓகேவா? கண்ணன்ற ஒரு பையனுக்கு பையன் அவங்க பாப்பாக்கு புதிய ஆத்திச்சூடி வாங்கின்னு வரணுன்றதுனால அவங்க வீட்டுல மணி கொஞ்சம் கொடுத்தாங்க. மணினா சுப்பிரமணிய பாரதியார். ஓகேவா? அது ஞாபகம் வரணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, இந்தியா, சுதேசிமித்ரன் முதலிய இதழ்களில் இவர் வந்து பார்த்தோன்னா ஆசிரியராக பணியாற்றியுள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, இந்தியாவுல சுதேசிமித்ரன் கப்பல்ல போனோம்னா மணி கொஞ்சம் வேணும். ஓகேவா? இந்தியாவுல இருக்கக்கூடிய சுதேசிமித்ரன் கப்பல்ல போனோம்னா என்ன பண்ணணும்? கொஞ்சம் மணி வேணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, பாட்டுக்கு ஒரு புலவன் என்று பாராட்டப்பட்டவர் பாரதியார். பாட்டுக்கு ஒரு புலவன் என்று பாராட்டப்பட்டவர் யாரு? பாரதியார். இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, ஒவ்வொரு பாட்டுக்கும் கோயில் மணி ஓசை கேட்டுட்டே இருக்கும். ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு ஒரு மணி ஓசை கேட்டுட்டே இருக்கும். பாட்டுக்கு ஒரு ஒரு மணி ஓசை கேட்கும். அவ்வளவுதான் ஷார்ட்கட். அதுக்கு அடுத்தது இவருடைய கவிதை தொகுப்பில் உள்ள காற்று என்னும் தலைப்பிலான வசன கவிதையின் ஒரு பகுதியை பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது இந்த பாக்ஸ் தெரிந்து தெளிவோம் பாருங்க.
உரைநடையும் கவிதையும் இணைத்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் தான் வந்து பார்த்தோம்னா வசன கவிதைன்னு சொல்றாங்க. அதாவது உரைநடைன்னு ஒண்ணு இருக்குது, அதுக்கு அடுத்தது கவிதை, இது ரெண்டுத்தையும் இணைத்து யாப்பு கட்டுகள், யாப்புக்குன்னு ஒரு கட்டுகள் இருக்கும், அந்த கட்டுகள்லாம் எதுவுமே அடங்காத அதுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு கவிதை வடிவம் தான் வந்து பார்த்தோம்னா வசன கவிதை அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்தோம்னா ஆங்கிலத்துல வந்து பார்த்தோம்னா இந்த வசன கவிதை என்ன சொல்றாங்கன்னா ப்ரோஸ் போயட்ரி, ஃப்ரீ வெர்சா என்று அழைக்கப்படும் இவ்வடிவம். இதை யாரு தமிழ்ல வந்து பார்த்தோம்னா அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா பாரதியாரால தான் வந்து பார்த்தோம்னா அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகேவா? வசன கவிதையை தமிழில் அறிமுகப்படுத்தப்பட்டவர் யாருன்னு கேட்பாங்க, பாரதியார். ஓகேவா? உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு வந்து பார்த்தோம்னா தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் இவ்வடிவத்தை இலகுவாக கையாண்டுள்ளார். அந்த இவ்வடிவம் வசன கவிதை. ஓகேவா? உணர்ச்சிகள் பொங்கறது கவிதை, உணர்ச்சி பொங்கி கவிதை படைப்பாங்க இல்லையா கவிஞர்கள்லாம், அதுக்கு வந்து பார்த்தோம்னா யாப்புன்ற ஒண்ணு வந்து பார்த்தோம்னா தடையா இருக்குது. அதனால வந்து பார்த்தோம்னா என்ன பண்றாருன்னா இந்த யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு என்ன பண்றாரு பாரதியார் வந்து பார்த்தோம்னா இந்த வசன கவிதையை உருவாக்குறாரு. ஓகேவா? இவ்வசன கவிதையே என்ன சொல்றாங்கன்னா புது கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாயிற்று. இந்த வசன கவிதை வந்து அதான் வந்து பார்த்தோம்னா அதுக்கு பிற்காலத்துல உருவான புது கவிதை உருவாக காரணமா இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகேவா? பாடல் வரிகளுக்கான ஷார்ட்கட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இதையும் நான் அந்த ரெண்டு கீவேர்டு கோயில் மணியோசை மணி அந்த கேஷ் இதை வச்சுதான் லிங்க் பண்ணுவேன். நான் இந்த ஹைலைட் பண்ணிக்கிற வேர்டை மட்டும் பாருங்க, நான் அது கூட அப்படியே அந்த கீவேர்டு லிங்க் பண்ணி சொல்லுவேன், அதை எழுதி வச்சுங்க சைட்ல. ஓகேவா? இந்த லைனை படிக்கும் போதெல்லாம் அந்த லைனை எழுதி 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 வாசிச்சு வாசிச்சு போய் விடுங்க, உங்களுக்கு அப்படியே ஞாபகம் வரும் உங்களுக்கு யார் எழுதுனாங்கன்ட்டு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க, மகரந்த தூளை சுமந்து கொண்டு. ஓகேவா? இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. மகரந்த தூளை சுமந்து கொண்டு நீ வரும்போது என்ன பண்ணு, கோயில் மணியை அடிச்சுக்கிட்டே வா. ஓகேவா? அவ்வளவுதான் ஷார்ட்கட். மகரந்த தூளை சுமந்து கொண்டு நீ வரும்போது என்ன பண்ணு, கோயில் மணியை அடிச்சுக்கிட்டே வா. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பிராண ரசம் இருக்கா, இது வந்து பிராண பதிலா பிரமாதமான ரசம், பிரமாதமான ரசம், ரசம் குடிப்போம் வீட்டுல குழம்பு வைக்கிறோம் இல்லையா அந்த ரசம். ஓகேவா? பிரமாதமான ரசம் வேணும்னா மணி அதிகமா கொடுத்தாதான் முடியும், வாங்க முடியும். ஓகேவா? பிரமாதமான ரசம் வேணும்னா அதிகமான மணியை கொடுத்தாதான் வாங்க முடியும். ஓகேவா? அதுக்கு அடுத்த பாயிண்ட் பாருங்க, சக்தி குறைந்து போய் அப்படின்னு இருக்கா. உன்கிட்ட சக்தி குறைந்து போயிடுச்சு, உன்கிட்ட மணி கோயில் மணி போய் அடிச்சு கும்பிடு, நீ வந்து பார்த்தோன்னா உனக்கு சக்தி அதிகமா வந்துடும். ஓகேவா? வேண்டது சொல்லுவாங்க இல்லையா, உங்ககிட்ட எந்த சக்தி இல்லைன்னா போயிட்டு கோயில் மணியை அடிச்சு கும்பிடு, உனக்கு வந்து சக்தி எல்லாம் வந்துடும். ஓகேவா? அதுக்கு அடுத்த பாயிண்ட் பாருங்க, இந்த மூணு கீவேர்டையும் ஒரே இதுவா சொல்றேன் பாருங்க. கோயில் மணி அடிப்பாங்க இல்லையா, கோயில் மணி அடிக்கும் போது என்ன சொல்லுவாங்க, மெதுவாக அடி, மெதுவாக வீசிக்கொண்டிரு, நெடுங்காலம் அந்த மணி வந்து பார்த்தோன்னா வரணும். அதனால கோயில் மணியை பொறுமையா அடிங்க. ஓகே, கோயில் மணியை மெதுவா அடிங்க, ஏன்னா வீசிக்கொண்டிரு, மெதுவாக வீசு அந்த கோயில் மணியை, ஏன்னா நெடுங்காலம் வரணும். ஓகேவா? அவ்வளவுதான்.
அடுத்த லைன் பாருங்க, உனக்காக பாட்டுகள் பாடுகிறோம்னு இருக்கா. இதுல பாட்டுகள் பாடுகிறோம்னு மட்டும் பாருங்க, அந்த மட்டும் கீவேர்டை வச்சு பாருங்க. உ- உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், எப்படி பாடுறோம்? மணி மணி ஓசை கூடவே நான் பாட்டு பாட்டுகள் பாடுகிறோம். ஓகேவா? அதான் ஷார்ட்கட்டு. பாட்டுகள் எப்படி பாடுறோம்? மணியோசை கூடவே பாட்டுகள் பாடுறோம். ஓகேவா? அதான் ஷார்ட்கட்டு. அதுக்கு அடுத்தது புகழ்ச்சிகள் கூறுகிறோம். யாருக்கிட்ட மணி கேஷ் அதிகமா இருக்குதோ அவங்களதான் வந்து பார்த்தோன்னா புகழ்ச்சிகள் வந்து பார்த்தோன்னா அதிகமா இருக்கும். அவங்கள தான் கூறுவாங்க. இந்த உலகம் வந்து பார்த்தோன்னா புகழ்ச்சி யாரை கூறும்? மணி யார் அதிகமா வச்சுட்டு இருக்காங்களோ அவங்கள தான் கூறும். ஓகேவா? உன்னை வழிபடுகின்றோம். வழிபடும் போது எப்படி வழிபடுகின்றோம்? கோயில் மணி அடிச்சு வழிபடுகின்றோம். அதுக்கு அடுத்தது பாருங்க, மயில் உருத்துன்னு இருக்கா, சொல்லும் பொருளும் மயங்க செய். ஓகேவா? இதுக்கான ஷார்ட்கட் என்ன? மயில், மயில் ஞாபகம் வச்சுங்க. மயில் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணும்? அந்த தோகை விரிக்கும் போது என்ன பண்ணும்? அந்த அழகு நம்மளெல்லாமே மயங்க செய்யும். ஓகேவா? பிராண ரசம், பிராணம் ரசம்னா உயிர் வெளி. ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரசம் தான் வந்து பாத்தீங்கன்னா உயிரா இருக்கும். ஓகேவா? லயத்துடன் அப்படின்னா சீராக. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பின்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரு பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க, அதுக்கும் ஷார்ட்கட் பார்த்துடலாம் வாங்க. இந்த பாடல் வரிகளை யார் எழுதியிருக்காருன்னா பாரதியார். ஓகேவா? இதுல நான் என்ன ஷார்ட்கட் சொல்லுவேன்? அந்த கோயில் மணி ஓசை, மணின்ற கேஷ், கேஷ்ன்ற மணி, இந்த ரெண்டு கீவேர்டை வச்சுதான் இதுலயும் நான் ஷார்ட்கட் சொல்லுவேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் ஹைலைட் பண்ணிக்கிற ரெண்டு கீவேர்டு பாருங்க. தீக்குகள் சிதறின்னு இருக்கா? அப்போ இதுக்கு வந்து தீக்குகள் பதிலா தீக்குச்சிகள்னு மாறுங்க. தீக்குச்சிகள் சிதறி என்ன ஆயிடுச்சு? கேஷ் மணி வச்சுட்டு இருக்கிற இடத்துல வந்து பார்த்தோன்னா விழுந்து எரிஞ்சு போச்சு. ஓகேவா? மணி வச்சுட்டு இருக்கிறதுனா சுப்பிரமணியம் பாரதியார்னு உங்களுக்கு ஞாபகம் வரணும். தீக்குச்சிகள் சிதறி மணி வந்து வச்சுட்டு இருந்த இடத்துல விழுந்து அது எரிஞ்சு போயிடுச்சு. ஓகேவா? அதுக்கடுத்த லைன் பாருங்க, தீம் தருகிட தீம் தருகிட அப்படின்னு ரைமிங்கா வருதா? அப்படி தீம் தருகிட தீம் தருகிடன்ட்டு கோயில் மணி அடிக்கும் போது ஓசை வருமா? தீம் தருகிட தீம் தருகிடன்னு கோயில் மணி அடிக்கும் போது ஓசை வருமா? ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, மலைகள் உடைந்து வெள்ளம் ஆஹ் வருது. இதுதான் கீவேர்டு. ஓகேவா? மலைகள் உடைந்து வெள்ளம் வருது. இது நீ எவ்வளோ மணி வச்சிருந்தா, கேஷ் வச்சிருந்தாலும் அதை வச்சு தடுக்க முடியாது. ஓகேவா? மலைகள் உடைந்து வெள்ளம் வரும்போது உன்கிட்ட எவ்வளோ கேஷ் இருந்தாலும் மணி இருந்தாலும் அதை வச்சு தடுக்க முடியாது. ஓகேவா? சாயுது சாயுதுன்னு வருதா? இது கீவேர்டு. இது எப்படின்னா நம்ம மணி, கோயில் மணி எப்படி அடிக்கும்? ஒரு சைடு சாஞ்சி சாஞ்சி தானே அடிக்கும். அதான் ஷார்ட்கட். மணி எப்படி அடிக்கும்? சாஞ்சி சாஞ்சி அடிக்கும். ஓகேவா? தாம் தருகிட தீம் தருகிட தாம் தருகிடன்னு வருதா? இதுவும் தீம் தருகிட தீம் தருகிட. மணி, கோயில் மணி ஓசை எப்படி கேட்கும்? தாம் தருகிடன்னு கேட்கும், தீம் தருகிடன்னு கேட்கும். அவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. இந்த லெசன் ஓவர். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்டு, ஃபீட்பேக்ஸ் எல்லாமே பதிவு பண்ணுங்க. நன்றி.